வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு சைட் டிஷ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதை வந்து கூட்டுக்கறின்னு சொல்லுவோம், எரிசேர்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த புளிக்குழம்பு, வத்த குழம்பு, தீயல் இதுக்கெல்லாம் ரொம்ப ஆப்டான சைட் டிஷ். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், கொஞ்சம் நேரம் தான் ஆகும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சுடட்டும். சுட்டதுக்கப்புறம் இதை மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ண பூசணிக்காவை அதில் வேக வச்சுருங்க. இந்த தோலோடையே நறுக்கி போடுங்க, ஏன்னா அந்த தோல் வந்து நல்ல அயன் சத்துன்னு சொல்லுவாங்க. இது இங்கே வேகட்டும், நம்ம அதுக்குள்ளால அரைச்சிடலாம். ரெண்டு வரமிளகா, கால் ஸ்பூன் ஜீரகம், நாலஞ்சு மிளகு, துருவுன தேங்காய் கால் முடி, ரெண்டு பல்லு பூண்டு. இந்த காய்க்கு தேவையான உப்பை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் இதை ஊற வச்சு உப்பு போட்டு வேக வச்ச தட்டைப்பயிறு ஒரு கப்பு போல் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரைக்கிறது வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம், அதுக்குன்னு துரு துருன்னு வேண்டாம். இதை மாதிரி அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தண்ணி எப்படி கன்சிஸ்டன்சின்னு பார்த்து ஒரு அரை கப்பு போல் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை தாளிச்சிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காவையும் இது கூடயே போட்டு நல்லா ப்ரௌனாக வறுத்து அதை கொட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சிம்பிளாக கூட்டுக்கறி முடிஞ்சிருச்சுன்னு. அவ்வளோதான் கூட்டுக்கறி.
கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thank you.